தமிழர்களின் அளவுகளில சில. ஒரு ஆழாக்கு 168 மில்லி லிட்டர், ஒரு ஒழுக்கு 336 மில்லி லிட்டர், ஒரு கலம் 64.5 லிட்டர், ஒரு தூணி 21.5 லிட்டர், ஒரு நெய் கரண்டி தேக்கரண்டி அளவு, ஒரு எண்ணெய் கரண்டி ஒரு 140 மில்லி லிட்டர், ஒரு பாலாடை 30 மில்லி லிட்டர், ஒரு குப்பி 700 மில்லி லிட்டர், ஒரு அவன்ஸ் 31 கிராம். 360ன்னு ஒரு சோடு. அந்த சோடு ஒரு ஆழாக்கு, இரண்டு ஆழாக்கு ஒரு ஒழுக்கு, இரண்டு ஒழுக்கு ஒரு உரி, இரண்டு உரி ஒரு நாழி, 8 நாழி ஒரு குறுணி, இரண்டு குறுணி ஒரு பதக்கு, இரண்டு பதக்கு ஒரு தூணி, மூன்று தூணி ஒரு கலம், 3.75 குன்றி மணி எடை ஒரு பணவெடை, 32 குன்றி மணி எடை ஒரு விராகன் எடை, 10 விராகன் எடை ஒரு பலா, 2 குன்றி மணி எடை ஒரு உளுந்து எடை, ஒரு ரூபாயை ஒரு தோலா, 3 தோலா ஒரு பலா, 8 பலா ஒரு சேர், 40 பலம் ஒரு வீசை, 50 பலம் ஒரு தூக்கு, 2 தூக்கு ஒரு தூரு துலா. ஒரு குன்றி எடை 130 மில்லி கிராம், ஒரு பணவெடை 488 மில்லி கிராம், ஒரு தோலா அன்னல்வாக 12 கிராம், துல்லியமா 28 கிராம், ஒரு பலம் 35 கிராம், ஒரு வீசை 1400 கிராம், ஒரு விராகன் 4 கிராம். 24 நிமிடங்கள் ஒரு நாளிகை, 2.5 நாளிகை ஒரு மணி, 3.75 நாளிகை ஒரு முகூர்த்தம், 60 நாளிகை ஒரு நா, 7.5 நாளிகை ஒரு சாமம், ஒரு சாமம் 3 மணி, 8 சாமம் ஒரு நாள், 4 சாமம் ஒரு பொழுது, 2 பொழுது ஒரு நாள், 15 நாள் ஒரு பக்கம், 2 பக்கமும் ஒரு மாதம், 6 மாதம் ஒரு அயனா, 2 அயனா ஒரு ஆண்டு, 60 ஆண்டு ஒரு வட்டம்.